அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. பொதுவாக காவல் தெய்வங்கள் அப்படின்றால நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான தெய்வங்கள் காவல் தெய்வங்கள் அப்படின்னாவே. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் பணம் காசு எது வேணாலும் நம்மக்கிட்ட இருக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கோடான கோடியான நண்பர்கள், கோடான கோடியான சொத்துக்கள், வசதி வாய்ப்புகள் இது மாதிரி நமக்கு நிறையா இருக்கலாம். இந்த உலகத்தில் எதிரிகள் அப்படிங்கிறது நிறையா இருக்கிறாங்க. நம்ம கூடயே பழகிட்டு நம் முதல்ல குத்துறவர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. அந்த நிறையா பேர்த்தலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாதுகாப்பு கவசமாக ஒருத்தர் இருக்கணும். அந்த ஒருத்தர் நம்மளுடைய கருப்பசாமியாக இருந்தால் நமக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன் அப்படின்னா கருப்புசாமி கிட்ட நம்ம போகணும் அப்படின்னா கூட அந்த இடத்துல நம்மக்கிட்ட நேர்மை அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். அந்த நேர்மை ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த கோயிலுக்குள்ளார போக முடியும். கிராமத்தில் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பணம் காசு அப்படின்னு சொல்லி இருக்குது, நகை நட்டுலாம் இருக்குது அப்படின்னா அன்றைக்கெல்லாம் பீரோ கிடையாது. பார்த்தீங்க அப்படின்னா பானையில் தான் அந்த காசையோ தங்கத்தையோ போட்டு வச்சு அந்த குலதெய்வத்தின் காவல் தெய்வத்தை கூப்பிட்டு, ஐயா இந்த மாதிரி நாங்கள் வந்து வெளியில் பயணத்துக்கு போகிறோம், அதனால் இது நாங்கள் வர வரைக்கும் நீ காத்து நில்லு அப்படின்னு சொல்லி அந்த புதையலுக்கு கருப்புசாமியை காவலாக வச்சுட்டு போவாங்க. அந்த காவலாக வச்சுட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நாகம் வந்து அந்த பணத்துக்கு காவலாக இருக்கும், அந்த நகைக்கு காவலாக இருக்கும். அப்படி காவலாக இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த காவல் தெய்வம் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து அந்த காலத்துலலாம் பாருங்கள் பிரம்மாண்டமான கோயில்கள்லாம் வந்து ஒவ்வொரு சிலைகளையும் கட்டி வச்சாங்க. ஏன்னா கடவுள் மேலே அவ்வளோ நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இப்போ வர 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 குறையுது. ஆனால் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக கோயிலுக்கு போகிறாங்க. ஆனால் பக்தியோடு போகிறாங்களா பயத்தோடு போகிறாங்களான்னு தெரியல. அதனால் நம்ம அந்த காவல் தெய்வத்தை வந்து அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போ பிடிச்சிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு நாற்பத்தெட்டு நாள் தீபம் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நம்ம போடணும். அந்த இடத்துல நாற்பத்தெட்டு நாள் தீபம் போட்டு அந்த விளக்குக்கு வந்து நீங்கள் தனியாக வச்சுக்கிங்க. வச்சு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி மாதிரி அதில் வந்து கொஞ்சோண்டு நெய் தடவி இந்த இடத்துலேருந்து இப்போ எந்த கருப்புசாமி கோயிலுக்கோ காவல் தெய்வ கோயிலுக்கோ போகிறீங்களோ அங்கே வந்து புடி மண்ணாக கூட எடுத்துகிட்டு போய் மஞ்சள் துணியில் கட்டி அந்த கருப்புசாமி வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டு நாள் முழுமையாக விளக்கு போடுங்க. விளக்கு போட்டு அந்த விளக்கு எரிஞ்சதுக்கப்புறம் அதிலிருந்து எரிய எரிய பார்த்திங்கன்னா கீழே விளக்கு, இதுக்கு மேலே மூடி மாதிரி கொஞ்சம் இவ்வளோ தூரமாக வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அது எரிஞ்சு அந்த புகையெல்லாம் மேலே வந்து நின்றுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை எடுத்து நெய், அத்தரு, ஜவ்வாது, புனுகு இது மாதிரியெல்லாம் போட்டு நம்மளுடைய கருப்புசாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம கருப்புசாமியோடைய சிலைகள் இருந்தது அப்படின்னா அந்த சிலையில் வந்து அந்த மையை தடவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணிடுங்க. ஸ்டோரேஜ் பண்ணி தினமும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு போனீங்கன்னா எதிரிகள் தொல்லைகள் உங்களை விட்டு விலகும். உங்கள் கூடயே இருந்து உங்களை குழி பறிக்கணும்னு நினைப்பவர்கள் வந்து தும்சம் ஆயிடுவாங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைப்பவர்கள் இல்லாமல் போயிடுவாங்க. உங்கள்கிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்கக்கூடிய நண்பர்களோ உறவனோ தான் உங்கள் கூட இருப்பாங்க. தவறான ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா கருப்புசாமி வந்து முழுமையாக அவங்கள விரட்டி விட்டுருவார். அதனால் என்னுடைய பெயர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகள் நாங்கள் செய்து தருகிறோம். கொல்லிமலையில் செவ்வாய் வெள்ளின்றால் சந்திக்கலாம். தினசரி ராசிபுரம் நவகிரக கருப்புசாமி கோயிலில் சந்திக்கலாம். எங்களுடைய நவகிரக கருப்புசாமி கோயில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கு. அதற்கு உங்களால் முடிஞ்ச சிறு காணிகளை காணிக்கைகளை கருப்புசாமிக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கருப்புசாமி பக்தர்கள், கருப்புசாமியுடைய விசுவாசிகள், கருப்புசாமியுடைய குலத்தில் பிறந்தவர்கள், இது மாதிரி ஒரு ஆலயம் அப்படிங்கிறது கட்டுறது வந்து ரொம்ப கடுமையானது. ஆனால் ஒரு கோயில் கட்டுறதுக்கு நீங்கள் உதவுனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்த நிலையும் உன்னதமான நிலைக்கு கருப்புசாமி கொண்டு வருவார். அனைத்து வகையான பரிகாரங்களும் நாங்கள் செய்து தருகிறோம். என்னுடைய பெயர் பெரிய கருப்புசாமி சேகர். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. ஏதாச்சும் ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாங்க. நம்மளுடைய கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராசிபுரம் மேம்பாலத்துக்கு அடியில் சேலம் போகிற ரோட்டில் அதுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா தகர சீட்டு போட்டு நம்ம கோயிலை சுற்றியும் தண்ணி நிற்கிதுங்கய்யா. இது வந்து பார்த்திங்கன்னா அணப்பாளையத்தில் ஒரு கருப்பனார் கோயில் இருந்தது. இந்த இடத்துக்கு சாமி கும்பிட வந்தேன். நல்லா சிறப்பாக ஐயன் இருக்கிறாரு. இதை எல்லாரும் உங்களுக்கும் இவருடைய அருள் கிடைக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துலேருந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சாமிகளுக்கும் மிகப்பெரிய நன்றி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. இந்த கோயில் நிர்வாகத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. மகிழ்ச்சி.